வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒருத்தர் கத்துக்கறாங்க இல்லையா, அந்த கற்றலை நாம எப்படி அளவிடுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, இத பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம். கல்வி உலகத்துல இதுக்குன்னு ரெண்டு முக்கியமான கருவிகள் இருக்கு. அத பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சரி, ஒரு விஷயம் கத்துக் கொடுக்கறோம். ஆனா அது உண்மையிலே அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கா, அவங்க கத்துக்கிட்டாங்களான்னு நமக்கு எப்படி தெரியும்? இது டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் பெத்தவங்களுக்கு கூட வர ஒரு பெரிய கேள்வி இல்லையா? ஒரு கிளாஸ்ல பாடம் நடத்தினதுக்கு அப்புறம் அது மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது?
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல கல்வி உலகத்துல ரெண்டு தூண்கள் இருக்கு. ஒன்னு அளவீடு, இன்னொன்னு மதிப்பீடு. அளவீடுன்றது என்ன கத்துக்கிட்டாங்கன்னு சொல்றது, அதாவது டேட்டாவை சேகரிக்கிறது. ஆனா மதிப்பீடு அதனால் என்ன அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுது, அதாவது அந்த டேட்டாவை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றது.
வாங்க, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். இது வெறும் கிரேடுகளை பற்றியதில்ல. மாணவர்களை ரேங்க் பண்றதை தாண்டி அவங்களோட வளர்ச்சிக்கு எப்படி உதவலாங்கிறத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இது வெறும் மார்க் சம்பந்தப்பட்டதில்ல, உண்மையான கற்றலை பத்தினது.
இந்த அளவீடும் மதிப்பீடும் ஒரு கல்வி பயணத்துக்கான மேப் மாதிரி, ஒரு காம்பஸ் மாதிரி. டீச்சர்ஸ்க்கும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இந்த சிக்கலான படிப்பு பாதையில கரெக்டா போக இது ரொம்ப உதவுது. ஒரு மேப் மாதிரி நாம இப்போ எங்க இருக்கோம்னு காட்டுது. ஒரு காம்பஸ் மாதிரி நாம எங்க போகணும்னு வழி காட்டுது.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். அளவீடு, மதிப்பீடு, இந்த ரெண்டு வார்த்தைகளும் கேட்க ஒரே மாதிரி இருக்கலாம். நிறைய பேர் இத ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு பயன்படுத்துறாங்க. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதோட பங்குங்கிறது முற்றிலும் வேற. அந்த முக்கியமான வித்தியாசத்தை இப்போ ஒரு சிம்பிளான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம்.
இத புரிஞ்சுக்க ஒரு டாக்டர் உதாரணத்தை எடுத்துக்கலாம். அளவீடுங்கிறது என்னன்னா, புறநிலையா டேட்டாவை மட்டும் சேகரிக்கிறது. ஒரு நர்ஸ் நம்மளோட டெம்பரேச்சர், பிளட் பிரஷர் இதெல்லாம் செக் பண்றாங்க இல்லையா, அது மாதிரி தான். இதுல வெறும் நம்பர்ஸும் உண்மைகளும் மட்டும்தான் இருக்கும். இதுதான் மூல தகவல்.
இப்ப அதே உதாரணத்தையே தொடரலாம். மதிப்பீடுங்கிறது ஒரு நிபுணரோட முடிவு. நர்ஸ் எடுத்த அந்த டெம்பரேச்சர், பிபி ரீடிங் எல்லாம் பார்த்துட்டு டாக்டர் ஒரு முடிவுக்கு வராரு இல்லையா, என்ன பிரச்சனை, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்றாரு இல்லையா, அதுதான் மதிப்பீடு. அதாவது அந்த டேட்டாவுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறது.
ஓகே, இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா இது ஏன் இவ்ளோ முக்கியம்? நம்மளோட மூணாவது பகுதியில இந்த அளவீடும் மதிப்பீடும் எப்படி சிறந்த கற்றலுக்கான கருவிகளா மாறுதுன்னு பார்க்கலாம். இது ஒரு வலுவான கல்வி முறையை உருவாக்க எப்படியெல்லாம் உதவுது, வாங்க பார்க்கலாம்.
இதோட நன்மைகள் பாருங்க, எவ்ளோ தூரம் போகுதுன்னு. ஒரு மாணவர் என்ன தப்பு பண்றாங்கன்னு சொல்லி அவங்கள திருத்திக்க Feedback கொடுக்கறதுல இருந்து டீச்சர்ஸ் எப்படி இன்னும் நல்லா சொல்லிக் கொடுக்கலான்னு வழிகாட்டுறது வரைக்கும் உதவுது. இதனால கல்வி முறையோட தரம் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம இது வாழ்நாள் முழுவதும் கத்துக்கிற பழக்கத்தையும் ஊக்குவிக்குது.
சரி, இந்த மதிப்பீடுன்னு வரும்போது அதுல ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. ரெண்டுமே ரொம்ப முக்கியம்தான். ஆனா ரெண்டும் வேற வேற நோக்கத்துக்காக கற்றல் பயணத்தோட வெவ்வேறு கட்டத்துல பயன்படுத்தப்படுது.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒப்பீடு ரொம்ப அருமையா அந்த வித்தியாசத்தை காட்டுது பாருங்க. ஒன்னு, உருவாக்கும் மதிப்பீடு. இது கற்றல் நடக்கும் போதே செய்யப்படுறது. ஒரு லாங் டிரைவ் போகும்போது நடுவுல மேப்பை பார்த்து நம்ம கரெக்டான ரூட்ல தான் போறோமான்னு செக் பண்ற மாதிரி. இன்னொன்னு தொகுத்தறி மதிப்பீடு. இது கற்றல் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யப்படுறது. அதாவது நம்ம பயணத்தோட கடைசியில நம்ம எங்க வந்து சேர்ந்திருக்கோம்னு பாக்குற ஃபைனல் ரிப்போர்ட் மாதிரி.
இப்போ நாம நாலாவது பகுதிக்கு வந்திருக்கோம், மதிப்பீட்டோட நெறிமுறைகள். இந்த கருவிகளுக்கு ஒரு மாணவரோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தி இருக்கு. அப்போ பெரிய சக்தி வரும்போது கூடவே பெரிய பொறுப்பும் வரும் இல்லையா? இந்த மதிப்பீடுகள் நியாயமா, பாரபட்சம் இல்லாம மாணவர்களோட வளர்ச்சிய மனசுல வச்சு செய்யப்படுதான்னு எப்படி நாம உறுதி பண்றது?
இந்த ஒரு வரிய பாருங்க, ரொம்ப ஆழமான கருத்து இது. மதிப்பீடுகளோட நோக்கம் மாணவர்களை வரிசைப்படுத்தி இவன் பெஸ்ட் இவன் வேஸ்ட்னு சொல்றதில்ல. அதையும் தாண்டி ஒட்டுமொத்த கல்வி அமைப்பையே வடிவமைக்கிற ஒரு முக்கியமான அங்கம் இது. அதாவது மாணவர்களை வடிகட்டுறதில்ல, அவங்கள உருவாக்குறது தான் இதோட உண்மையான நோக்கம்.
இந்த மதிப்பீடுகள் ஆக்கப்பூர்வமா இருக்கணும்னா சில முக்கியமான நெறிமுறைகளை நாம கண்டிப்பா பின்பற்றணும். உதாரணத்துக்கு, எல்லார்கிட்டயும் நியாயமா இருக்கணும், பாரபட்சம் காட்டக்கூடாது, முடிவுகள்ல வெளிப்படைத்தன்மை இருக்கணும், மாணவர்களோட தனிப்பட்ட தகவல்களை ரகசியமா பாதுகாக்கணும். இந்த மாதிரி கொள்கைகள் தான் ஒவ்வொரு மாணவரோட உரிமையும் பாதுகாத்து கல்வி மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மதிப்பீடுங்கிற விஷயத்தை நம்ம சரியா செஞ்சா அது ஒட்டு மொத்த கல்வி அமைப்பையுமே எல்லாருக்கும் நம்பகமானதா, ஆதரவானதா மாத்தும். ஒரு ஆரோக்கியமான கற்றல் சூழலுக்கு இதுதான் அடித்தளம். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம எழுதுற ஒவ்வொரு தேர்வும் நம்மள மதிப்பீடுறதுக்கான ஒரு கருவியா இல்லாம நாம இன்னும் என்ன கத்துக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பா இருந்தா எப்படி இருக்கும்? இத பத்தி யோசிங்க.